சில செய்தியெல்லாம் கேட்கும்போது ஐயோ இது வந்து பொய் செய்தியாக இருக்கக்கூடாதா, இது உண்மையாக, இந்த செய்தி உண்மையான செய்தியாக இருக்கக்கூடாது, பொய்யா இருக்கணும் அப்படின்னு வந்து மனசு பதபதைக்கும். அப்படியாப்பட்ட ஒரு செய்தி தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அது பொய்யானதாக இருக்கணும்னு கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேர்கிட்ட கிராஸ் செக் பண்ண பிறகு அந்த உறுதியான செய்தின்னு ஒன்றே மனசே கணமே தாங்கலை. அது மிக முக்கியமான காரணம் ஒன்று வந்து இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, இன்னொன்று அவருடைய மகன். அந்த வயது அப்படியேப்பட்ட வயதே கிடையவே கிடையாது மனோஜ் பாரதி ராஜா. உண்மையிலே இதெல்லாம் தாண்டி ஒரு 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 என்ன சொல்லுவாங்க, வந்து ஒரு பாரதி ராஜா ஒரு களிமண் அப்படி பிசைஞ்சு இப்படி வச்சிங்கன்னா அந்த களிமண்ணை கூட அவர் நடிக்க வச்சிருவாரு அப்படின்ற அந்த அங்கிருந்து வந்த வாரிசு. 48 வயசு, இந்த வயசு என்ன, இது வயசாயுது அப்படின்னு. அதையும் தாண்டி தான் வந்து ஒரு பெரிய டைரக்டருடைய மகன், தான் வந்து ஒரு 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 செல்வாக்கா வளர்ந்தவன், born in silver spoon, born in golden spoon அப்படின்ற ஒரு குணமே மனோஜ்கிட்ட துளி கூட கிடையவே கிடையாது நான் பழகினது வரைக்கும். இதை திரும்ப திரும்ப என்னன்னா இந்த செய்தி வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு மனசு பதபதச்சுக்கிட்டே இருந்தது. கடந்த சில நாட்களாகவே இதய குழாயில் பிரச்சனை ஏற்பட்டு அதில் அறுவை சிகிச்சை செய்து வீட்டில் இருந்ததாக ஒரு தகவல். இன்னைக்கு மாலையில் அவருடைய உயிர் பிரிந்து விட்டது அப்படின்ற பொழுது பெரிய ஷாக். இதையெல்லாம் தாண்டி ஒரு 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 78-80 வயதுக்காரருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவர் இப்போ இந்த திருமாணிக்கம்னு ஒரு படம் பார்த்தேன் நான். பார்த்த பிறகு பாரதிராஜா சார் அப்படி பார்த்தோன்னே என்ன அது அப்படின்னு இவ்வளோ ஒரு ரொம்ப வயதை தாண்டி, வயது ஒரு பக்கம் இருந்தால் கூட மன ரீதியான ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? வயது வந்து வயதை தாண்டி மனம் உங்களுக்கு உறுதியாக இருந்துன்னு வச்சுக்கோ, அது எங்கே வேணாலும் காட்டி நிற்கும். எனக்கு அதான் அவரை விட வயதானவங்களாம் அப்படி இருக்காங்க, வந்து கின்னா இருக்காங்க. அதை தாண்டி என்னையா இப்படி ஆயிட்டாரு, கொல கொல கொலன்னு ஆயிட்டாரு அப்படின்னு. அப்படியாப்பட்டவர் இந்த உள்ளுக்குள்ள ஏதோ அவங்கவுங்களுக்கான அவங்க பிரச்சனைன்னுவாங்கல்ல, 1000 பிரச்சனைகள் இருக்குங்க. வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க உயரமான பிரச்சனை, கீழே இருக்கிறவங்களுக்கு கீழே பிரச்சனை, கோபுரத்தில் இருக்கிறவனுக்கு கோபுரம் அளவுக்கு பிரச்சனை, குடிசையில் இருக்கிறவனுக்கு குடிசை அளவுக்கு பிரச்சனை, அந்தந்த பிரச்சனை தான். அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது இந்த செய்தி வந்து பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி, மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி. ஏன்னா நான் மனோஜ் கிட்ட பழகினது எப்படின்னா 2002வது வருஷம் நான் வாரதேடில் இருக்கிற ஒரு பிரபல வாரதேடில் இருக்கிற அந்த நேரத்தில் வந்து என்னுடைய நண்பர், அவர் பேர் வந்து உண்மையான பேர் வந்து சேகர், அவர் வந்து பத்மா மகன்னு பேரை மாற்றிக்கிட்டு அவருடைய முதல் படம், அந்த முதல் பட வாய்ப்புக்கு அவர் பட்ட அவஸ்தை இருக்குது, பெரும் அவஸ்தை. அந்த முதல் பட வாய்ப்பு அவர் எனக்கு அறிமுகப்படுத்தினவர் வந்து பாலமுருகன். அதாவது கனகவேல் காக்க அப்படின்னு ஒரு படம் வந்தது பாருங்க, கரணை வச்சு. அவர் வந்து சரணுடைய அசோசியேட். அவர் இப்போ கன்னடத்தில் படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அவர் தான் அறிமுகப்படுத்தினார். அதுலேருந்து சேகர், அப்புறம் பத்மா மகன். அப்போ வந்து முதல் தகவலாக சொன்னது பாலு சார், எனக்கு வந்து முதல் பட வாய்ப்பு கிடச்சிருச்சு, படம் பேர் வந்து பல்லவன், மனோஜ் தான் ஹீரோ, நீங்கள் பாருங்க அப்படின்னு அந்த ஒரு சிங்கிள் லைன் வந்து ஒன் லைன் வாங்கலாம், அந்த ஒன் லைன் ஒன்று சொன்னார். எனக்கு உண்மையிலே மனோஜ் ரொம்ப கரெக்டாக ஆப்டாக இருப்பாங்க. ஏங்க பல்லவன் பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு. இப்போ இந்த மாநகர போக்குவரத்து இருக்குல்ல, சென்னையில் ஓடுது இல்லைங்களா, அப்போ வந்து பல்லவன் தான் அதுக்கு பேர் வந்து. நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் ட்ரெயின்லேயே ஒரு குழந்தை பிறந்துட்டா வாழ்நாள் முழுக்க அந்த குழந்தை வந்து இந்த ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும் போயிட்டு இருக்கலாம்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்படி ஒரு குழந்தை பல்லவன் பஸ்ஸில் பிறக்குது. அந்த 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 குழந்தை பெரியவனாகி எவ்வளோ காலம் ஆனாலும் அந்த பல்லவன் பஸ்ஸில் ஃப்ரீயாக போயிட்டு இருக்கலாம். அப்படி பல்லவன் பஸ்ஸில் பயணம் செய்கிற ஒருத்தனுக்குள்ள ஒரு காதல் வருது. அந்த காதல் எந்த மாதிரியான விஷயமா மாறுது, அவனுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை அது கொண்டு வந்து சேர்க்குது, இதான் அந்த பல்லவன் படத்தோட கதை. அதனுடைய அலுவலகம், அந்த அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனத்துடைய அலுவலகம் சூர்யா வீட்டு பக்கத்தில் இருந்தது. சூர்யா வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு அடுத்த வீடு தான் பாரதிராஜா அவர்களுடைய வீடு. இப்போ சமீபத்தில் போயிருந்தப்போ ஏதோ ஒரு கம்பெனிக்கு வாடகைக்கு விட்டுருந்தார் பொழுது, இப்போ ECRல இருக்கார் சார் அப்படின்னாங்க. மனோஜ் மட்டும் சென்னை சேத்பட்டில் இருக்கிறதா தகவல். இந்த பல்லவன் பட சமயத்தில் பத்மா மகன் தான், அவர் தான் கொண்டு போய் மனோஜ் கிட்ட அறிமுகப்படுத்துறாரு. அண்ணன் ஆல்ரெடி தெரியுமே அப்படின் போது ரொம்ப பழக்கம் கிடையாது. ஆனால் அந்த பழக்கம் ரொம்ப நெருக்கமாகி ஒரு கட்டத்தில் அப்படி வந்து, அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது, எங்கேயாவது ஒரு லேண்ட்லைனில் பிடிச்சிருவாப்புல மனோஜ். பிடிச்சிட்டு அண்ணா இந்த ஸ்டில்லை போடுங்க, அந்த ஸ்டில்லை போடுங்க. அப்போ பிரிண்ட் மீடியாவில் ஸ்டில்லு தானே, பெரிய பெரிய ஸ்டில்லு. இப்போ எடுத்த காட்சி என்ன காட்சின்னு மனோஜ் தன்னுடைய சினிமா கேரியரை தாண்டி அந்த பட டைரக்டர் வந்து பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த வாய்ப்பு பிடிச்சிருக்காருன்னு. அவருக்கு இந்த படம் வந்து ஹிட் படமா இல்லைனாலும் ஒரு ஆவரேஜ் படமா இருக்கட்டும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் வந்து அந்த பழகுற விதம் இருக்கு இல்லைங்களா, அங்கதான் வந்து திரும்ப சொல்றது அப்படின்னு. எங்க ஒரு தந்தை வந்து மிகப்பெரிய டைரக்டருங்க, இயக்குனர் இமயம் வந்து பசி வறுமையே தெரியாத ஒரு பையன் பிறந்ததே, அவனுடைய அந்த திமிர்தனம்லாம் எப்படி இருக்கும், ஒரு சின்ன திமிர்தனம் கூட இல்லாத ஒரு நபர் வந்து மனோஜ் வந்து. அப்படி பண்ண ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு நாள் வந்து அப்போ நான் திருமணம் ஆகலை, அவசரமாக எங்கேயோ ஒரு இடத்துல பிடிச்சிட்டாப்ல மனோஜ் வந்து ஆளை பிடிச்சிட்டாப்ல. இது நடந்தது உண்மை சத்தியம். பிடிச்சிட்டாப்ல. பிடிச்சிட்டு நீங்கள் மத்தியானம் லஞ்சு நீங்கள் தான் சாப்பிட்றீங்கன்னா, அப்போ என்ன பேச்சுலர் தானே, ஏதாவது ஒரு சாப்பாடு கிடைச்சா போதும், ஆஃபீஸுக்கு ஓடுறது ஓடியாடுறது. அப்போ வந்து மாம்பழத்தில் ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு இருந்தேன். போனால் அந்த ஆஃபீஸில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இவ்வளோ பெரிய நண்டு. அந்த நண்டை நான் அப்போ தான் பார்க்குறேன். நான் அவ்வளோ பெரிய நண்டு ஒரு டேபிளில் வச்சுட்டு, இந்த நண்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு. நான் பார்த்தது கிடையாது, சாப்பிட்டு ஏங்க பார்த்ததே கிடையாதுன்னா நான் எப்படிங்க சாப்பிட்ருப்பேன் அப்படின்னு அதை உடைக்கிறதுக்கு ஒரு சுத்தி, அதை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தாப்புல மனோஜ். அப்படி வந்து ஒரு டவுன் டு எர்த் பழகக்கூடிய ஒரு நபர் வந்து.
மனோஜ் வந்து அதான் சொல்கிறேனே, அப்பா நான் உங்ககிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக சேரணும் அப்படின்னு பாரதிராஜா கிட்ட கேட்குறாரு. அவர் என்கிட்ட சொன்னது கேட்குறாரு, அப்பா மகன் இருந்தாலாம் சரி வராதையா, நான் உனக்கு ரொம்ப சலுகைலாம் கொடுக்குறேன்னுவாங்க. ஏன்னா அவர் தெரியும், இயக்குனர் மையத்தை பற்றி நமக்கு தெரியும். வந்து ஒரு ஸ்பாட்டில் கோபமாக எகிறக்கூடியவர் அவர் வந்து. அதெல்லாம் உன்னை திட்ட முடியாது, திட்டிட்டாலும் உனக்கும் அவமானம் ஆகிடும், நான் உன்னை திட்டினதே கிடையாது, ஆனால் இது சரியாக வராது, நீ யாருக்கிட்டனா போய் டைரக்ட் அசிஸ்டண்டாக போய் சேர்ந்துக்கன்றார். யாருக்கிட்டா போய் அந்த பேரை நீங்களே சொல்லுங்கன்றார் மனோஜ். சொல்லுங்க சொன்னாப்ல சொல்லுங்கன்னு. எனக்கு பிடிச்ச டைரக்டர் இப்போ மணிரத்னடா, நீ போய் மணிரத்னக்கிட்ட சேர்றா அப்படின்றார். மணிரத்னமிடம், இயக்குனர் மணிரத்னிடம் பம்பாய் படத்தில் உதவி இயக்குனராக சேர்றாரு. சேர்ந்த பிறகு மணிரத்னம் தான் சொல்றாரு பாரதிராஜா கிட்ட, சார் எத்தனையோ பேர் நீங்க அறிமுகப்படுத்தி வச்சிருக்கீங்க, எத்தனையோ பேர் லிஸ்ட்ல. இப்போ வந்து நடிகர் பாண்டியனுடைய மகன் இன்டர்வியூ ஒன்று வைரலாக இருந்தது. என்னன்னா, எங்க அப்பா வந்து மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்ல வளையல் கடை வச்சிட்டு இருக்காரு. திடீர்னு பாரதிராஜா சார் வந்து பாக்குறாரு, எங்க அப்பா சொன்னது, அதாவது வந்து பாண்டியன் சொன்னதை அவர் சொல்றாப்புல, அவர் மகன் பாக்குறாப்புல, பார்த்துட்டு கார்ல ஏரியா போலாம். அவருக்கு என்னன்னா, மதுரையில இவ்வளவு சிகப்பா இவ்வளவு அழகா ஒருத்தன் நான் பார்த்ததே கிடையாது ஏரியா கார்ல அப்படின்னு. அந்த காருக்குள்ள இருந்த யாரோ ஒருத்தர் கூட, என்ன சார் கண்டவன்லாம் ஏத்திக்கிட்டு இருக்கீங்க உள்ள அப்படின்னு சொன்னதாக ஒரு மகன் கூட சொல்றாப்புல. எப்படி பாருங்க, ஒரு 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 வளையல் விற்கிறவர், ஒரு பூக்கடை வச்சுங்கிறவங்க, ஒரு சாமானியன், ஒரு ஏர் ஓட்டிட்டு இருந்தவன், யாரை ஒன்னாலும் நடிக்க வைக்க முடியும்ன்ற ஒரு இடத்துல இருந்த ஒரு நபர் தன் மகனை நடிக்க வைக்க முடியலன்னு அதை தான் மணிரத்னம் சொன்னாரு. அப்படி உருவான படம் தான் 1999 தாஜ்மஹால் படம். ஆர் செல்வராஜ் கதை, டைரக்ஷன் BharathiRaja, AR Rahman இசை, ரியாசன் வந்து கதாநாயகி. எப்படியாப்பட்ட படம் பாருங்க, வந்து பெரிய வரவேற்பு, பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ரகுமான் இறங்கி அடிக்கிறாப்ல. ஏன்னா பாரதிராஜா இளையராஜான்னு இருந்த அந்த கூட்டணி இளையராஜாவை விட்டு நண்பரை விட்டு இங்க வராப்லன்னா எப்படியாப்பட்ட ஒரு பாட்டா இது பண்ணணும்னு ஈச்சி எலுமிச்சம் பாட்டு வந்து மனோஜ் பாடியிருப்பாப்ல. நாங்கள் அந்த பல்லவன் பட சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவுட்டோரில் உட்காந்துட்டு இருக்கும் பொழுது அந்த பாட்டை வந்து உரத்த குரல்ல பாடுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நபர் சினிமாவுக்காக வந்து என்னங்க வந்து இடையில பேசுவாப்புல மனோஜ் வந்து, என்னங்க நம்ம பெரிய டைரக்டர் மகனா பிறந்தது கூட ஒரு பெரிய மைனஸாக இருக்க பொழுது, எங்கேயாவது வாய்ப்பும் கேட்க முடியல, வாய்ப்பு கேட்டால் உங்க அப்பாவே பெரிய ஆளுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறைய நடந்தது. அதை தாண்டி அதிர்ஷ்டம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் மீறி அவங்ககிட்ட இருக்கிற காசுக்கு சொத்துக்கு அந்த இறைவன் அப்படியே மனோஜை விட்டுருக்கலாம் வந்து. இதெல்லாம் மீறி முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னா, நந்தனா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடித்தாங்க. அந்த பொண்ணு கேரளா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு குழந்தைங்க, மதுவதனி, அர்த்தகாவும் அர்த்தனாவும், ரெண்டு குழந்தைங்க. அந்த குழந்தைங்களோட பர்த்டே கூட நான் போயிருந்தேன். பாரதிராஜா கூட ஒரு சமயம் சொல்லிக்கிட்டு இருந்தார் வந்து, நாம் தான் தமிழ் தமிழ்னு பேசிக்கிட்டு இருக்கோம், எங்கள் வீட்டுக்கு வந்த மருமக மலையாள பொண்ணு தான், என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, மலையாளமும் தமிழும் ஒன்றும் வெப்பனும் ஒன்றும் கிடையாது, பக்கத்து பக்கம் எங்கள் ஊர்லேருந்து இன்னும் பக்கம் தானே, தேனி போடி கம்மம் அப்படி தாண்டா கேரளா தானே, அது ஒன்றும் கிடையாதுன்னு அது இயல்பாக ஒரு தமாஷா பேசின ஒருத்தர் வந்து அப்படி ஒரு 2 குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தைகள், ஒரு 48 வயசு, இந்த வயசா அப்படின்னு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. இயக்குனர் சரண், அவர் நம்ம நண்பர் தான். அவர் ஜெமினி படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. சைமல்டேனியஸாக இன்னொரு படமும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, எடுத்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் போய் ஜெமினி படத்துக்கு தான் நான் போய் அந்த ஸ்டில்ஸ் கேட்கறது, இப்போ அப்டேட்டுன்றாங்க இல்லைங்களா, அது மாதிரி கேட்டப்போ அவர் என்ன சொல்கிறாரு, பாலு சார் அல்லு அர்ஜுனான்னு ஒரு படம், அந்த படம் சம்மந்தமாக நிறைய இது எழுதுங்களேன் சார், அந்த படத்தை யார் சார் போடுவாங்க பத்திரிகையில், அந்த படத்தில் போது ஜெமினி படம் கொடுங்க, கிரண் ஸ்டில் கொடுங்க, விக்ரம் ஸ்டில் கொடுங்க அப்படின்னு. இல்லைங்க, என்ன காரணம்னா அல்லு அர்ஜுனா வந்து எனக்கு பாரதிராஜா சார் என் மேலே நம்பிக்கை கொடுத்து, என் மேலே நம்பிக்கை வச்சு அவர் அமர்க்கலம் மாதிரியான படத்தை பார்த்துட்டு, யோ உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்கியா, நீ மனோஜை வச்சு ஒரு படம் பண்ணியா அப்படின்னு கொடுத்துருக்காரு. அவர் அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிற ஒரு நபர் வந்து என்கிட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. எதுனா அப்படியே போய் அல்லு அர்ஜுனா செட்டில் தான் நான் இருப்பேன். ஒரு பழைய போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நடக்கிற ஒரு மாதிரியான கதை வந்து முனி சக்கரவர்த்திலாம் இருப்பாங்க, ஒரு மாதிரி நல்லா இருக்கும் அந்த படம். அந்த படம் ஏன் ஓடலன்னு தெரியல. ஒரு சினிமாவில் சொல்கிறேன்னே, நீங்கள் திறமையை தாண்டி உழைப்பை தாண்டி அதிர்ஷ்டம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஈகா தேட்டர், சென்னை சேத்பட்டு ஈகா தேட்டர் பக்கத்தில் தான் ஒரு பழைய வீடு அது. அந்த வீட்டை வந்து ஒரு பழைய போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி செட்டு போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே தான் இருப்பேன் நான். அந்த செய்தி ஒரு 10 செய்தி போட்டால் ஜெமினி சம்பந்தமான செய்தி, விக்ரம் நடிக்கிற ஜெமினி சம்பந்தமான செய்தி ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு 3 செய்தி கொடுப்பார் சரண். ரொம்ப எதிர்பார்த்தாரு. அது காரணம் என்னன்னா, இயக்குனர் மையம் பாரதி ராஜா, யோ சரண் இவனை நான் ஒப்படைக்கிறேன் அவங்ககிட்ட அப்படின்னு சொன்னதுதான் இதுவாகலை. அப்புறம் ஈரநிலம், வருஷமெல்லாம் வசந்தம், இப்படியா பண்ணிட்டு இருந்த ஒரு நபர் வந்து அப்புறம் திடீர்னு மனோஜ் காணாமல் போயிட்டார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அன்னக்கொடியும் கொடி வீரனும் படம். அந்த படத்துக்கு இங்கேருந்து சென்னையிலேருந்து பத்திரிகையாளர்லாம் வந்து தேனி கூட்டு போனார், அல்லி நகரத்துக்கு கூட்டு போனார் பாரதி ராஜா பஸ்ஸில் கூட்டு போனோடனே அதில் ஒரு புதுமுக ஹீரோ. அப்போ வந்து மனோஜ் வந்து ஒரு கெட்டப்பில் வந்து நின்னாப்புல அப்படியே பாரதி ராஜா சாரை வந்து மினியேச்சர் பண்ண மாதிரி இருந்தது. வில்லனா நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த படம் போகலை. கார்த்திகா, ராதாவுடைய பொண்ணு கார்த்திகா அறிமுகம், மினியேச்சர் மாதிரி ஒரு வில்லன் கட்டு, என்னங்க இப்படி ஆயிட்டீங்கன்னு, எங்க மேக்கப் அது மாதிரி போட்டாங்கன்னு சொல்லி இடையில ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. பண்ண உடனே ஓடி வந்து அப்படி கட்டி பிடிச்சிட்டாப்புல. கட்டி பிடிச்ச அந்த அன்போட என்ன தலை என்ன முடியெல்லாம் இப்படி ஆகி போயிருக்குது என்ன எப்படின்னு அந்த அந்த பாசம் எல்லளவும் அந்த தன்மை மாறாத அளவும் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வந்து திரும்பவும் சொல்கிறது தான். இப்போ என்னன்னா இந்த இழைப்பு அந்த இயக்குனரை மையத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு வருத்தமாக இருக்கும். Tamil Cinema வுடைய பொக்கிஷம் அவர் வந்து அவரால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? பெரிய எனக்கே நமக்கே பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. வந்து என்ன காரணம் என்ன வந்து, ஏன்னா எதுவும் நம்ம சொல்லவே முடியாது. என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் முழுசாக தெரியல. அதெல்லாம் தாண்டி இந்த மனோஜ் கூட அந்த பழகின அந்த விதங்கள்லாம் அப்படியே வருது வந்து அது கிசு கிசு வரும், இது வரும், அது வரும், அதெல்லாம் தாண்டி ஒரு அற்புதமான ஒரு மனிதர் வந்து மனோஜ்.
அப்புறம் அவங்க சகோதரி எப்படி இதை தாங்கிப்பான், மலேசியாவில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், எப்படி தாங்கிக்க போகிறாங்கன்னு தெரியல. உண்மையிலே அல்லி நகரமே அரண்டு போயிருக்கும். அல்லி நகரமே அரண்டு போயிருக்கும். சமீபத்தில் கூட பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய ஒரு விழாவுக்கு BharathiRaja அவர்கள் வந்து இளையராஜா பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். எப்படியெல்லாம் நாங்கள் இந்த சிரமப்பட்டு இந்த ஊருக்கு வந்தோம், இந்த சென்னைக்கு எப்படியெல்லாம் சுற்றினோம், ஒரு பஞ்சு அண்ணன் மட்டும் இப்படி அங்கே எங்கள் இளையராஜா மீது ஒரு கடைக்கன் பார்வை வைக்கலைன்னா நாங்களாம் வளர்ந்துருக்க முடியுமா அப்படின்னு சொன்ன அந்த விதம் அவங்க எப்படியெல்லாம், அதாவது கோடம்பாக்கம் ட்ரஸ்ட்புரம் கிட்ட இருக்கிற பெட்ரோல் பங்க்கில் 3 பேர் வேலை பார்த்துருக்காங்க. ஆயுத பூஜைக்கு போய் ஒவ்வொரு கடையாக போய் பொறி வாங்கி வச்சுட்டு அந்த பொரியில் தண்ணி தெளித்து சாப்பிட்ருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ சிரமத்துக்கு பிறகு இப்படி வந்து ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்து இவ்வளோ பெரிய இடத்தை அடைந்து குடும்பம் ஒரு இதுவாக இருக்கும் பொழுது வயதான காலத்தில் அவருக்கு எப்படியாப்பட்ட ஒரு பேரதிர்ச்சியான பேர் இடியான ஒரு விஷயமா இருக்கும். இதெல்லாம் தாண்டி அந்த உள்ளம் அந்த ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.